ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலும் போகிறது கோயில் தாங்க. மனசு நிறைவாக இருக்கும்போதும் போகிறது ஒரே இடம் கோயில் தாங்க. ஒரு கோயிலை புதுசாக கட்டும்போது கும்பாபிஷேகம் நடக்கிறதும், இல்லை அதை வந்து சீரமைச்சு அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடக்கிறதும் ஒரு பெரிய விஷயந்தாங்க. ஒரு கோயில் கட்டும்போது விக்கிரகம் வைக்கும்போது அதுக்கு அடியில் நிறுவப்படுற ஒரு சாந்து தாங்க அஷ்டபந்தனம்னு சொல்லுவாங்க. இது எருமை வெண்ணெய், நார்கவி, தேன் மெழுகு, குங்கிலியம், செம்பஞ்சு, சாதிலிங்கம், கொம்பரக்கு, சுக்கான்கல் இதை வச்சு தாங்க செய்கிறாங்க. இதனுடைய சக்தியானது வந்து 12 வருஷம்தாங்க தாக்கு பிடிக்கும். அதனால தாங்க 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. இந்த விமானம் மேலே வைக்கிற கும்பமானது வந்து கடவுளோட உடலாக வந்து வழிபடுறாங்க. அதில் சுற்றி வச்ச நூலை வந்து 72,000 நாடி நரம்பாகவும், கும்பத்து மேலே ஊற்றுற நீரை வந்து ரத்தமாகவும், கும்பத்து மேலே வைக்கிற தேங்காவை கடவுளோட தலையாக நினச்சி அமைச்சிருக்காங்க. அந்த புனிதமான தண்ணியை நம்ம மேலே தெளிக்கும் போது கடவுளே நம்மளுக்கு ஆசி கொடுத்ததா நம்ம ஃபீல் பண்ணுவோம். இப்போது நம்ம கும்பாபிஷேகம் பற்றின ஃபேக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன, கோயிலுக்கு இந்த பக்கம் பார்த்தா ஃபேன்சி ஸ்டோர். நம்ம சின்ன வயசில் கோயிலுக்கு போகும்போது நம்ம அம்மா தர தரன்னு கூட்டத்துலேயும் நெரிசல்லையும் கூட்டிகிட்டு போயிட்டு பிரசாதத்தை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம் வாடின்னு சொல்லும் போது ஃபேன்சி ஸ்டோர் கண்ணில் போனோங்க. அப்போது சின்ன வயசில் நம்ம கிளிப்பு, ஹேர் பேண்டு, பொட்டு பேக்கெட்டு அது இதுன்னு எல்லாம் வாங்குவோங்க. அந்த ஞாபகம் தான் வந்தது. பாருங்கள், அப்படியே கலர் கலராக ஜிமிக்கி, நெயில் பாலிஷ் அது இதுன்னு எல்லாமே இருந்ததுங்க. வர வர எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் எல்லா ஆர்னமெண்ட்ஸும் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தங்க நகையை தோற்கடிக்கிற அளவுக்கு வளையல், செயின், ஷார்ட் செயின், ஜிமிக்கி, ஆரம் கூட இருந்ததுங்க. ப்ரைடலுக்கு தேவையான எல்லா செட்ஸும் அங்கேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வர வர ஆரி ஒர்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும். ஃபேன்சி ஸ்டோரை சுற்றி ஒரு ரவுண்டை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வாங்கின பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே பொடி நடையாக வீட்டுக்கு போயாச்சு. என்னோடய அக்கா பையன் இதெல்லாம் வீடியோ எடுத்து தான் நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னான். அதை பாருங்கள், எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கான். இந்த மாதிரி உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் என் கூட ஷேர் பண்ணிக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட SKM ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.